ஆண்டிப்பட்டி அருகே கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பொம்மிநாயக்கன்பட்டியில் ஆதிதிராவிடர் நல ஆரம்ப பள்ளி கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் இன்று ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் கட்டப்பட்ட கூடுதல் ஸ்மார்ட் பள்ளி வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வக கட்டிடங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பொம்மிநாயக்கன்பட்டி ஆதிதிராவிடர் நலத்துறை ஆரம்ப பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களும் காணொலி வாயிலாக தமிழக முதல்வரால் திறக்கப்பட்டது. இரண்டு தளங்களுடைய கூடிய நான்கு வகுப்பறை கட்டிடங்கள் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டன. இதையடுத்து இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியை அடுத்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. நிகழ்ச்சியில் துணை ஆட்சியர் சசிகலா, ஒன்றிய கவுன்சிலர், திமுக நகர செயலாளர் உள்பட மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
மேம், இங்க வாங்க. சுரேஷ் லேசா திரும்ப, சுரேஷ் லேசா திரும்ப.